இலங்கை திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவுக்கு நெருக்கமாக நீடித்து வரக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சில மணி நேரங்களில் புயலாக மாறுகிறது. அதாவது FENGAL புயலாக மாறுகிறது. இந்த FENGAL புயல் எந்த இடத்துல கரையை கடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு கேள்வி. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து தமிழக கடற்கரை, குறிப்பாக சென்னையை நோக்கி நகரக்கூடும் அப்படின்ட்டு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது எந்த இடத்துல கரையை கடக்கும்னு இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. அதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ரொம்ப முக்கியமா, என்னமோ புயல் உருவாயிருக்குன்னு சொல்றீங்க, ஆனா மழையே இல்லைங்க, மழையே பெய்யல, புயல் உருவாயிருக்குன்னு தான் சொல்றீங்க. தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்திலையும் மழை பெய்யல, மழை எப்பங்க ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் கேட்குது. அவங்களுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, நாளை காலை இப்ப அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறினாலும் அதுக்கு வெப்பம் என்பது கிடைக்காம இருக்கும். நாளை பொழுது விடிந்ததும் நாளைக்கு காலையில ஒரு 7-8 மணிக்கு மீண்டும் திருவள்ளூர் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் நாளைக்கு காலையில மழையானது தொடங்கும். காலை 7 மணிக்கெல்லாம் நாளைக்கு நவம்பர் 28ஆம் தேதி காலையில மழை தொடங்கும். படிப்படியாக அந்த மழையானது அதிகரிக்க தொடங்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நாளைக்கு வந்து மதியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் மழை சற்று குறையும். குறைந்தாலும் மீண்டும் நவம்பர் 29ஆம் தேதி மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை முதல் மழையானது தொடங்கும். அது தொடங்கியது 29ஆம் தேதி தொடங்க போற, காலையில தொடங்க போற மழை தான் ஒரு பிரச்சனைக்குள்ளான ஒரு மழையாக சென்னைக்கு மாறப்போகுது. ஏன்னா அந்த சென்னை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து பகுதி, கடலூர் மாவட்டங்கள் உட்பட வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் நவம்பர் 29ஆம் தேதி காலையில ஆரம்பிக்கக்கூடிய மழை நவம்பர் 29, நவம்பர் 30, அதுக்கப்புறம் டிசம்பர் 1, இந்த 3 நாட்களும் ஒரு தீவிரமான மழையை வந்து பார்த்தீங்கன்னா வடகடலோரம் சந்திக்க போகுது. அப்ப வடகடலோரம் சந்திக்க போகுதுன்னா வடகடலோரத்தை நோக்கி தான் இந்த நிகழ்வு நகருது அப்படின்ட்டு நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் சொல்றேன், சென்னைக்கு 3 நாள் எச்சரிக்கை தேவை. நவம்பர் 29, நவம்பர் 30, டிசம்பர் 1, இந்த 3 நாளும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை தேவை. இது வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியான, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது மகாபலிபுரம், அந்த கல்பாக்கம், இந்த இடைப்பட்ட பகுதியில் தான் கரையை கடப்பது போல வானிலை படங்கள், குறிப்பாக ஐரோப்பிய மாடல் காட்டக்கூடிய செய்தி இதுதான். ஆனா இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த இடத்துலதான் கரையை கடக்கும்னு இன்ன வரைக்கும் சொல்லலை. இருந்தாலும் நாளைக்கு காலையில இருந்து மழை ஆரம்பிக்குது. இது புயலாக மாறும் பட்சத்துல மிக மெல்ல, ரொம்ப தீவிரமாலாம் வந்து பாத்தீங்கன்னா இது நகராது. இது ரொம்ப பொறுமையா நாளைக்கு காலையில வரைக்கும் தொடர்ந்து நம்மளுடைய முல்லைத்தீவு திரிகோணமலைக்கு நெருக்கமாகவே இருந்து நாளை காலை தான் சற்று வடக்கு நோக்கியே, கிழக்கு வடக்கு நோக்கியே தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அது நகரக்கூடும். பொறுமையாக நவம்பர் 29ஆம் தேதி முழுக்க புயலாகவே அது கரையிலேயே, அதாவது நம்மளுடைய கரையிலனா தமிழக கடற்கரையிலிருந்து குறிப்பா நாகையிலிருந்து கிழக்கேயே நீடித்து ஒரு மழையை வந்து தரும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம், இது புயலாக மாறிய பிறகு அதுக்கப்புறம் அதிதீவிர புயலாலாம் மாறாது, தீவிர புயலாலாம் மாறாது, அதிதீவிர புயலாகவும் மாறாது. இது புயலாக மாறப்போகுது. நாளைக்கும் புயலா இருக்க போது, 29ஆம் தேதியும் புயலா இருக்க போது, 30ஆம் தேதி இது வலு குறைந்து காணப்படும். அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மறுபடியும் டீப் டிப்ரெஷனாக மாறும் அப்படின்னு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதனால இந்த வீடியோ எடுக்க வந்த நோக்கம் மழை இல்லை, மழை இல்லை, மழை இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அந்த பேச்சுக்கு பதில் சொல்லிட்டேன். நாளைக்கு காலையில பொழுது விடிந்தோன்னே படிப்படியாக மழை அதிகரிக்கும். நாளை வந்து நள்ளிரவெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை இல்லாமல் இருந்தாலும் மறுபடியும் அடுத்த நாள் நவம்பர் 29ஆம் தேதி ஆரம்பிக்க போகிற மழை சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் தொடர் மழையாக நவம்பர் 29, நவம்பர் 30, டிசம்பர் 1 இந்த 3 நாள் மழை இருக்கும். இது எந்த இடத்துல பகுதியில் கரையை நோக்கி நகர்ந்து வருகிறது, இது எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல அப்டேட் மூலியமா பார்ப்போம். தற்போது வரை வந்து பார்த்தீங்கன்னா அது வடக்கு நோக்கி, அதாவது சென்னைக்கு நெருக்கமாகவும், அதாவது வந்து சென்னைக்கும் புதுச்சேரிக்கு சென்னைக்கு நெருக்கமாக வருவது போல நம்மளுடைய அமெரிக்கா மாடல்லாம் காட்டுது. பட் ஆனால் அது எந்த இடத்துல தொடர்ந்து வந்து தமிழகத்துல இந்த இடத்துல கரையை கடந்து போவது போல அமெரிக்கா மாடல் காட்டலை, ஆனா ஐரோப்பிய மாடல் காட்டுது. ஆனா அமெரிக்கா மாடல் என்னங்க அது, அமெரிக்காவே தோத்து போயிருச்சா? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கும் போது அதை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.